காங்கிரஸ்காரு பிஜேபி இவங்க ரெண்டு பேரும் தான் காசு கொடுத்தாங்க. நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். ஆமா, எங்களுக்கு வந்து இருபது பாஞ்சாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
இல்ல பாட்டி, அது வந்து உங்களை விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க?
ஆ, ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்.
மீண்டும் மீண்டும் நீங்க வந்து நான் பணம் கொடுத்து தான் வெற்றி பெறுவேன், மீண்டும் மீண்டும் இந்த மக்களை ஏமாத்திட்டு தான் இருப்பேன், இவங்களோட ரத்தத்தை குடிச்சுதான் வாழ்வுன்னு நினைச்சீங்கன்னா நான் இந்த தேர்தலையே புறக்கணிக்கிறேன். இந்த தேர்தலையே நான் புறக்கணிப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கறது தப்பு. ஒரு இளைஞனா நானும் ஓட்டுக்கு காசு கொடுத்தனா அடுத்த வர ஜெனரேஷன் எப்படிங்க முன்னேறும்? கடந்த இரண்டு நாட்களாக பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் வாக்கிற்கு ரூபாய் ஐநூறும், காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் அவர்கள் வாக்கிற்கு ரூபாய் இருநூறும் கொடுத்துவிட்டு இன்று தேர்தலை மீண்டும் ஏழைகளை கொச்சப்படுத்தும் ஒரு தேர்தலாக மாற்றிவிட்டனர். நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, இந்த தேர்தல் என்றது நேர்மையாக நடைபெற வேண்டிய ஒரு தேர்தல். இது ஒரு பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அடுத்த வரும் சமூகத்திற்கு நாம் வழிவிட வேண்டிய ஒரு தேர்தல். மீண்டும் மீண்டும் நீங்க வந்து நான் பணம் கொடுத்து தான் வெற்றி பெறுவேன், மீண்டும் மீண்டும் இந்த மக்களை ஏமாத்திட்டு தான் இருப்பேன், இவங்களோட ரத்தத்தை குடிச்சுதான் வாழ்வுன்னு நினைச்சீங்கன்னா நான் இந்த தேர்தலையே புறக்கணிக்கிறேன். இந்த தேர்தலையே நான் புறக்கணிப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கறது தப்பு. ஒரு இளைஞனா நானும் ஓட்டுக்கு காசு கொடுத்தனா அடுத்த வர ஜெனரேஷன் எப்படிங்க முன்னேறும்? ஏழைங்க எப்படிங்க மேல போக முடியும்?
இந்த கட்சியில எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க ஐயா. அந்த பணத்தெல்லாம் நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். இங்க கொடுத்தாலும் நாங்க வேணான்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு பணம் பெருசு இல்ல. நாங்க இந்த இந்த ஊர்ல இந்த மக்களுக்காக நாங்க வந்து ஓட்டு போட்டு எந்த ஓட்டா இருந்தாலும் சரி ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா எங்களுக்கு போதும். எங்களுக்கு எந்த பணமும் வேணாம், எந்த காசையும் வேணாம். நாங்க காசுக்காக இங்க உழைக்கல, காசுக்காக நாங்க கஷ்டப்படல, என் பிள்ளைக்காக நாங்க உழைக்கிறோம்.
நேத்துல இருந்து
ரெண்டு கட்சிக்காரர், அந்த கட்சிக்காரர் பேரு வரல ஐயா எனக்கு.
பிஜேபி காங்கிரஸ்
காங்கிரஸ்காரு பிஜேபி இவங்க ரெண்டு பேரும் தான் காசு கொடுத்தாங்க. நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். ஆமா, எங்களுக்கு வந்து இருபது பாஞ்சாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
இல்ல பாட்டி, அது வந்து உங்களை விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க?
ஆ, ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இப்படி கொடுக்குறாங்க.
ஏங்க, அவங்க ஒரு ரொம்ப சாதாரண ஒரு ஏழை தாய். அவங்க ரொம்ப சாதாரணமாக அவங்க பயப்படுறாங்க.
நான் ரொம்ப ஏழை அப்பா.
குறைஞ்சபட்சம் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்தோம். இன்னைக்கு என்ன பர்சன்டேஜ்ல இருக்கும்? இன்னைக்கு பிப்டி பர்சன்டேஜ் கீழே இருக்கும் எஜுகேஷன் ரேஷியோ. தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். இந்த ஆட்சியாளர்களோட சரியில்லாத காரணத்தினால தொடர்ந்து கல்வியிலையும் நம்ம பின்தங்கி போயிட்டு இருக்கோம். சரி, சுத்தம் சுகாதாரம் இதுலயாவது முன்ன இருக்குமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. எதுக்கு இந்த அவசர பிரஸ் மீட்டு எனக்கு நான் இங்க கொடுக்குறேன்னு கேட்டீங்கன்னா, நான் இளைஞனாக வாக்குக்கு பணம் கொடுக்காமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேர்மையான தேர்தல் நடைபெற வேண்டும் என்று கூறிதான் இந்த தேர்தலை களமிறங்கினேன். களம் களத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.